வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல தாத்தா பாக்கியத்திடம் சொன்னபடி மற்றவர்களுக்காக நீ யோசித்து வாழ்ந்தது போதும், இனி உனக்கு என்ன வேண்டும், உன்னுடைய சந்தோஷம் எது என்று உனக்கான வாழ்க்கையை வாழு என்று கடைசி நிமிஷத்தை சொல்லிட்டு போனார். அது ரொம்பவே யதார்த்தமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் என்னதான் தற்போது பிள்ளைகளுடன் சுற்றி இருந்தாலும் கடைசியில தனிமரமாக நிற்கும் பொழுது தனக்கான வாழ்க்கை வாழ தவறிவிட்டோமோ என்ற நினைப்பு வந்துட்டு போகும். ஆனால் தற்போது ஈஸ்வரி கணவரை நினைத்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இந்த தருணத்துல பாக்கியாவால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்லாமல் பாக்கியாவை பொறுத்தவரை இந்த குடும்பம் தான் நம்மளுடைய உலகம். இதில் பிள்ளைகளை நல்லபடியாக செட்டில் பண்ண வேண்டும், மாமியாரை நல்லா பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் பாக்கியா போராடி வருகிறார். ஆனால் இதை கெடுக்கும் விதமாக கோபி பல தில்லாலங்கடி வேலையை பார்க்க போகிறார். அடுத்ததாக ஈஸ்வரி வீட்டில் தனியாக இருக்கும் பொழுது தாத்தாவை நினைத்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறார். ஆறுதல் சொல்ல வந்த ஜெனி ஈஸ்வரியிடம் தன்மையாக பேசி யதார்த்தத்தை சொல்லி புரிய வைக்கிறார். ஆனால் ஈஸ்வரி தாத்தாவின் எண்பதாவது பிறந்தநாள் வீடியோவை போட சொல்லி வற்புறுத்துகிறார். அதை பார்த்ததும் இன்னும் ஈஸ்வரி அழ ஆரம்பித்து விடுகிறார். பிறகு செழியன் மற்றும் ஜெனி மறுபடியும் ஈஸ்வரியை சமாதானப்படுத்தி தாத்தாவை நினைத்து வருத்தப்பட்டு பேசுகிறார்கள். அதே மாதிரி ஹோட்டலுக்கு போன பாக்கியாவும் இழந்து விட்டோம் என்ற துக்கத்திலேயே தாத்தாவை நினைத்து ஃபீல் பண்ணுகிறார். அப்பொழுது சரியான நேரத்தில் பாக்கியாவை ஆறுதல் படுத்தும் விதமாக பழனிசாமி வந்து விடுகிறார். ஏற்கனவே பழனிசாமியை கண்டால் கோபிக்கு பிடிக்காது. தற்போது பாக்கியா எப்பெல்லாம் பிரச்சனையில் இருக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் பழனிசாமி வந்து விடுவதால் பழனிசாமி ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு கோபி பார்க்கிறார். ஆனால் இதை எதையும் பற்றி கவலை கொள்ளாமல் பாக்கியா தற்போது இக்கட்டான சூழலில் இருப்பதை தெரிந்து கொண்டு ஆறுதல் படுத்த பழனிசாமி அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறார். இதில் வேற ஒரு தலைபட்சமாக பாக்கியாவை நினைத்து பழனிசாமி காதலித்து வருகிறார். பழனிசாமி மனசுக்குள்ள என்ன இருக்கிறது என்று பாக்கியாவுக்கு ஓரளவுக்கு தெரிந்த பின்னும் இதை கண்டுகொள்ளாமல் பாக்கியா விட்டுவிட்டார். அடுத்ததாக கோபி மற்றும் ராதிகா பல மாதங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் சந்தோஷமாக சிரித்து ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதலுடன் பேசிக் கொள்கிறார்கள். அந்த வகையில கோபி ராதிகாவுடன் யார் என்னை விட்டுட்டு போனாலும் நீ என்னுடன் கடைசி வரை எனக்காக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். ராதிகா இது என்ன கேள்வி கோபி, எப்போதும் நாம் இருவரும் ஒரே மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்கிறார். ஆனால் தயவு செய்து குடிக்கிற பழக்கத்தை மட்டும் விட்டுவிடுங்கள், அது உங்களுக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும் என்று அக்கறையுடன் சொல்கிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.